Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. 1 கொரிந்தியர் 8:1. அறிவு இறுமாப்பை உண்டாக்கும், அன்போ பக்தி விருத்தியை உண்டாக்கும். 1 கொரிந்தியர் 8:1. அன்பு என்றால் என்ன? நாம் தேவனுடைய கட்டளைகளின்படி நடக்கிறதே அன்பு என்று பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது. அது எப்படி? ஒருவர் நமக்கு உதவி செய்தாலோ, நமக்கு தேவையானதை தேவையான நேரத்தில் நிறைவேற்றி தந்தாலோ, நமக்கு பிடித்ததை கொடுத்தாலோ, அல்லது பிடித்த மாதிரி இருந்தால் தானே அன்பு வரும். கர்த்தருடைய கட்டளையின்படி நடந்தால் எப்படி அன்பு வரும் என்று நமக்கு கேட்க தோன்றும். ஆம், மனிதர்கள் கொடுக்கும் அன்பு மாறிவிடும். ஆனால் தேவன் ஒருவருக்கு கொடுக்கும் அன்பின் அளவு என்னவென்றால், அன்பானது பிறருக்கு பொல்லாங்கு செய்யாது, பிறர் மீது பொறாமை கொள்ளாது, பிறர் மீது இறுமாப்படையாது, பிறரிடத்தில் பெருமை பாராட்டாது, பிறரிடம் குறை கண்டுபிடிக்காது, பிறர் மேல் அதிகாரம் செலுத்தாது. கர்த்தருடைய வசனத்தை கைக்கொள்கிறவனிடத்தில் தேவ அன்பு மெய்யாகவே இருக்கும். அந்த அன்பு ஒரு காலும் ஒழியாது. தேவனில் அன்பு கூறுகிறவன் எவனோ அவன் தேவனால் அறியப்பட்டிருக்கிறான். தேவனிடத்தில் அன்புள்ளவன் மனிதர்களிடத்திலும் அன்பாய் இருக்கிறான். எனவே அவனுடைய பக்தி விருத்தியடைகிறது. இதனால் அவனுக்கும் தேவனுக்கும் உள்ள நெருக்கம் அதிகரிக்கிறது. நெருக்கத்தின் விளைவாய் தன்னுடைய தேவையை தேவனிடம் தெரிவிக்கிறான். அவர் அவன் சத்தத்தை கேட்டு அவனுக்கு மறு உத்தரவு கொடுக்கிறார். அவனுடைய எண்ணங்களையும் விருப்பங்களையும் ஆசைகளையும் நிறைவேற்றி தருகிறார். நாம் ஒரு குறைவின்றி பாதுகாப்பாய் ஆசீர்வாதமாய் வாழ தேவ பக்தி முக்கியம். அதற்கு அன்பே பிரதானம். நம்முடைய அறிவு அன்பை கொண்டு வராது, மாறாக பெருமையையும் வீண் புகழ்ச்சியையுமே கொண்டு வரும். அது நிலையற்றது. நம்முடைய அறிவால் தேவனை நெருங்க முடியாது, அறிவால் அவரோடு வாழ முடியாது. ஆனால் அன்பால் மனிதர்களை சம்பாதிக்கலாம். ஆண்டவரோடு நெருங்கி வாழ முடியும். அவரோடு கூடவே நடக்க முடியும். அவருடைய அன்பிலும் நாம் நிலைத்திருக்க முடியும். மேலும் தேவன் தங்கும் ஆலயமாகிய எருசலேம் ஆலயம் இடிக்கப்பட்டது என்றவுடன் தேவன் மேல் உள்ள அன்பால் நெகேமியாவுக்கு பக்தி வைராக்கியம் உண்டானது. அந்த பக்தி வைராக்கியம்தான் நெகேமியாவை ராஜா முன்பாக நிறுத்தி தன்னுடைய பரலோகத்தின் தேவனுக்கு மீண்டும் தேவ ஆலயத்தை கட்டி எழுப்ப அனுமதியை பெற்றுக் கொடுத்து தேவ ஆலயத்தை கட்ட வைத்தது. தன்னுடைய ஜனங்கள் மேல் உள்ள அன்பால் தன்னுடைய ஜனங்கள் கொல்லப்பட போகிறார்கள் என்று அறிந்த எஸ்தர் ராஜாத்தி தேவன் மேல் உள்ள பக்தி வைராக்கியத்தாலும் ஜனங்கள் மேல் உள்ள அன்பாலும் ராஜாவின் தடையை மீறி ராஜாவின் உட்புறத்தில் பிரவேசித்து ராஜாவின் கட்டளையை மாற்றி ஆமானை தூக்கிலிடச் செய்து மொர்தெகாய்க்கு ராஜ மேன்மையை கொடுத்தது. எங்கள் தேவனுக்கு முன்பாக விரோதமாக பாவம் எப்படி செய்வது என்று யோசேப்புக்குள்ளும் தானியேலுக்குள்ளும் பக்தி வைராக்கியம் இருந்ததால் தான் தேசத்தின் உயர்ந்த ஸ்தானத்தில் வைக்கப்பட்டார்கள். எனவே தேவன் மேல் உள்ள அன்பே ஜனங்களின் மேலும் அன்பை கொடுக்கும். தேவன் மேல் உள்ள அன்பே பக்தி வைராக்கியத்தை கொடுக்கும். தேவன் மேல் உள்ள அன்பே அவருடைய தயவையும் இரக்கத்தையும் கிருபையையும் நமக்கு கொடுக்கும். எனவே கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மேல் அன்புள்ளவராய் இருக்கிறபடியால் நாமும் அவர் மேலும் அவருடைய ஜனங்கள் மேலும் அன்புள்ளவர்களாய் இருந்து அவருக்கு ஏதுவான பக்தி வைராக்கியத்தோடு வாழ்க்கை வாழ்ந்து அவர் நமக்கு கொடுக்கிற சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் மேன்மையோடும் ஆசீர்வாதமாய் வாழ்வோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்கள் மேல் அன்புள்ளவராய், இரக்கமுள்ளவராய், தயவுள்ளவராய், கிருபை உள்ளவராய் இருக்கிறது போல நாங்களும் பிறர் மேல் அன்புள்ளவர்களாய் இருந்து பக்தி வைராக்கியத்தில் தானியேலைப் போல, யோசேப்பை போல, நெகேமியாவை போல வாழக்கூடிய கிருபையின் வரங்களை கர்த்தர் எங்களுக்கு கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.